Hi viewers, welcome back to our channel Kalam Academy. யாராவது நம்ம சேனலுக்குள்ளே புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போது 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய 8வது இயல் தான் நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாம் இடைப்பருவத் தேர்வுக்கு வரக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாப்பிக்கு யாப் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். யாப்பு இலக்கணம். இதில் வந்து ஃபஸ்ட் ஒன் வேர்டு பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அசை இரண்டு வகைப்படும். ஆப்ஷன் வந்து ஆ. இரண்டாவது, விடும் என்பது நிறையசை சீர். ஆப்ஷன் வந்து ஆ. மூன்றாவது, அடி ஐந்து வகைப்படும். நான்காவது, முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. ஆப்ஷன் வந்து இ. பொறுத்துக தான் இப்போ பார்க்க போகிறோம். பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. இப்போது சிறுவினா பார்த்துடலாம். இருவகை அசைகளையும் விளக்குக. சிறுவினா கொஞ்சம் பெருசாக தான் எழுதணும். இப்போ வந்து எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்த்து அமைவது அசை. அது நேரசை நிறையசை என இரு வகைப்படும். இப்போ வந்து நேரசை நிறையசைன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதணும். ஒரு டாபிக் போட்டு நேரசை இந்த டெஃபினிஷன் எழுதணும். அதுக்கப்புறம் அதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு எழுதணும். நெக்ஸ்ட்டு வந்து நிறையசை, நிறையசை நிறையசைன்னு சொல்லி ஒரு டாபிக் போட்டு அதுக்கான டெஃபினிஷன் எழுதணும். அதுக்கான எடுத்துக்காட்டு கட, கடல், கடா, கடாம் இந்த மாதிரி எழுதணும். நெக்ஸ்ட்டு வந்து தலை என்பது யாது? இதற்கான விடை 183வது பக்கத்தில் இருக்கக்கூடியது. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தலை என்பர். முதல் சீரின் இறுதியில் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தலைகள் 7 வகைப்படும். சிறுவினாக்கான விடை தலை இதுதான். இந்த ரெண்டு லைன் தான். நெக்ஸ்ட்டு வந்து அந்தாதி என்றால் என்ன? இதுவும் 183ஆம் பக்கத்தில் தான் இருக்குது. அந்தாதி ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதற் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது அந்தாதி தொடை. இதுதான் இந்த ரெண்டு வரி தான் அந்தாதிக்கான விடை. நெக்ஸ்ட் வந்து பா எத்தனை வகைப்படும், அவை யாவை? நான்காவது விடை. இதுவும் 183ஆம் பக்கத்தில் தான் இருக்குது. பா வகை. பா 4 வகைப்படும். அவை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இந்த ஒரு லைன் மட்டும் எழுதினா போதும். இதுதான் இதற்கான விடை.
இப்போ வந்து சிறுவினா பார்த்தோம், பொறுத்துக சரியான விடை பார்த்தோம், பொறுத்துக, சிறுவினா. இதுதான் இதற்கான கொஷின் ஆன்சர்ஸ். இப்போ வந்து ஒன் வேர்டில் கேட்கக்கூடியது வந்து எக்ஸ்ட்ராவா வெண்பா செப்பல் ஓசை உடையது, வெண்பா டேஷ் ஓசை உடையது அப்படின்னு கேட்பாங்க. செப்பல் ஓசைன்னு சொல்லி டிக் பண்ணணும். இதெல்லாம் ஒன் வேர்டில் கேட்கக்கூடிய புக்குக்குள்ளேருந்து இம்பார்ட்டண்ட்டான ஒன் மார்க். ஆசிரியப்பா அகவல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா அகவல் ஓசை. இதுதான் இதற்கான விடைகள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.